டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுபான கொள்கை வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு தற்போது அமலாக்க காவலில் இருக்கிறார். இன்றுடன் இன்றுடன் அவருடைய காவல் முடிவடைகிறது. அவர் சிறையில் இருந்தபடியே இரண்டு உத்தரவுகளை வந்து ஏற்கனவே பிறப்பித்திருக்கிறார். ஏற்கனவே கைது செய்யப்பட்ட உடனேயே ஆம் ஆத்மி கட்சியானது அவர் சிறையில் இருந்தபடியே காவலில் இருந்தபடியே ஆட்சி புரிவார் என்ற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தது. தற்போது இதனை முறியடிப்பதற்கு பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது டெல்லியில் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான திட்டங்களை ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. இது தொடர்பாக டெல்லி ஆளுநர், துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா சட்ட ஆலோசனை தேடியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சட்ட ஆலோசகர்களுடன் இது குறித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். குறிப்பாக அமலாக்கத்துறை காவலில் அல்லது சிறையில் இருந்தபடியே அவர் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியுமா, ஆட்சி புரிய முடியுமா என்று சட்ட ஆலோசனை கேட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்த முடிவை எடுக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக டெல்லியினுடைய ஆம் ஆத்மி அரசை நீக்கிவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு ஏதுவாக தற்போது டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் ஒரு பொது நல வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கும் இன்று விசாரணைக்கு வர இருக்கிறது. நீதிமன்றம் எத்தகைய உத்தரவை பிறப்பிக்கும் என்பதும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனிடையேதான் இன்று மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். ஏற்கனவே அமலாக்கத்துறை காவலுக்கு இன்று வரை அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். அப்போது அமலாக்கத்துறையினுடைய சில திட்டங்களை நீதிமன்றத்தில் அம்பலப்படுத்தப் போவதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் உடனடியாக டெல்லியினுடைய ஆம் ஆத்மி அரசை நீக்கிவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான சட்ட ஆலோசனைகளை தற்போது துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா தேடியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று முதல் இந்த ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.